இது குரல் கேட்கக்கூடாது. இது மாதிரி பண்ணதால தான் நான் இங்க திட்டி அடிச்சு அனுப்புற. அப்புறம் ஆயிடுங்க. அமைதியா இரு. அங்க போ, அங்க போ, அங்க போ.
அம்மா, உங்க சாப்பிடணுமா?
கத்தாத, குரல் கேட்க கத்த மாட்டாங்க, கத்தாத. அம்மனு உட்காராத, இது பண்ணாத தேஜா, உடஞ்சிருக்கு கையெடு.
எங்க உடையுது?
எத்தனை வாட்டி சொல்றது உனக்கு? அங்க உடஞ்சிருக்கு பார்த்தா தெரியலையா?
பார்த்தா தெரியல.
நீ ஆட்டி பாரு, அடிக்கணும் இல்லையான்னு பாரு. பாப்பாவும் ரமேஷ் அண்ணா சொல்லுது. ஆமா ஆமா, ரமேஷ் அண்ணா பேசுங்க. என்னது இது, ஒரே ஹிந்தி ஏதோ வருது. அடச்ச, ஒண்ணுமே புரியல. S K cricket army. சாப்பிட்டாச்சா சாமி? சாப்பிட்ட கார்த்திக், ஏற்கனவே கேட்டீங்களே. ஓ அவங்களா? ஏன் ஏன் என்னாச்சு கணேஷ்? என்ன பிரச்சனை? எனக்கு கிஃப்ட் அனுப்புனீங்களா? எனக்கு கிஃப்ட் மெம்பர்ஷிப்ல வராது கோபிநாத். மெம்பர்ஷிப்ல கிஃப்ட் கிடையாது, சூப்பர் சாட்ல தான் கிஃப்ட் இருக்கு. ரமேஷ் அண்ணாக்கு கிஃப்ட் பண்ணி விட்டுட்டீங்க. It's okay, அவரும் மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணணும் தான் கேட்டுட்டு இருந்தாரு, விடுங்க. கிஃப்ட் வந்து மெம்பர்ஷிப்ல கிடையாது, சூப்பர் சாட்ல தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் பண்ணீங்களா super chat one seventy nine rupees, அதுதான். நீங்க மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணணுமா? மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணணுமா இல்ல எனக்கு சூப்பர் சாட் பண்ணணுமா? கியூட்டா இருக்கீங்க Rithish, thank you. Fine S K cricket. Tamil Selvan N comment. Night என்ன சாப்பாடு? கௌதம் ஹாய். நைட் என்ன சாப்பாடா? நானே யோசிக்க நானே யோசிக்கலாம், நீங்க யோசிக்கிறீங்க. கமெண்ட் மேலே அது படிச்சுட்டேன், அதுதான் ஏன் பண்ணீங்கன்னு கேக்குறேன் கணேஷ். என்னாச்சு, ஏன் பண்ணீங்க? விஜய்குமார் டைம் அவுட் பண்ணிட்டா உன்ன. ஸ்பெஷல் சாட் பண்ணணும். புரியல, ஸ்பெஷல் சாட் பண்ணணுமா? சூப்பர் சாட்டா? கோபிநாத் குப்புசாமி. போவோமாவா?
சூப்பர் சாட் பண்ணணுமா? One seventy nine rupees. Guindy போயிட்டு வளசரவாக்கம் போயிட்டு வாங்க. போலையா நீங்க? விகே கேமிங் தோ வந்துட்டேன். ஸ்பெஷல் சாட் கிடைக்குமா? வாங்க விகே கேமிங் அக்கா hi. Thank you so much. என்னமோ சொன்னியே, என்ன சொன்ன? சூப்பர் சேட் உன்கிட்ட தான் டைரக்ட் உன்கிட்ட பேசணும். அனில்குமார் சூப்பர். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க சேனலை. புதுசாக தானே பார்த்துட்டு இருக்கீங்க, லைக் பண்ணாம நூற்றி பதினோரு பேர். ம் குத்தவா கண்ணை அப்படி குத்துவா, கண்ணை குத்து. என் பாசம் எல்லாம் அதிகமா உங்களுக்கு மட்டும்தான். உங்களுக்கு பிடிக்கலையா? எதனால பிடிக்கல? உங்களுக்கு பிடிக்காம போகாதே. கிளம்பிட்டேன் அப்போ சுத்திச்சு. எப்படி ஸ்பெஷல் சேட் பண்றது? என்கிட்ட பேசணுமா? சேட் பண்ணணுமா? இன்ஸ்டாகிராம்ல நீங்க என்ன சொல்றீங்கன்னே புரியல. சூப்பர் சேட் பண்ணணும்னு கேக்குறீங்களா? என்கிட்ட பேசணுன்றீங்களா? என்ன கேக்குறீங்க கோபிநாத்? எங்க வீட்ல ஒரு வாட்டி செஞ்சு மூணு வேளை வச்சு கொல்லுவாங்க. அப்படியா ரூபேஷ்? அழாதீங்க அழாதீங்க அழாதீங்க. நேர்ல போய் தான் பேசணும். ஆமா. Thank you Tamil Selvan. Sri Lanka வாங்க ஃபாசன். ஹீரோயின் ஆகணும் அந்த ஆசைலாம் எனக்கு இல்லப்பா. மூக்குத்தி பியூட்டிஃபுல் அருமை கனவு.